ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா மகாலய பட்சத்துக்கு நான் வந்து டிஃபன் தான் செய்ய போகிறேன். இப்போ வந்து புளி உப்புமா தான் செய்ய போகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வானலியில் 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டு கீ கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. கடுகு, உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு, வரமிளகா, பச்சை மிளகா, கருவேப்பிலை அதையும் சேர்த்துக்கலாம். 2 கப்ஸ் வந்து ஹாட் வாட்டர் சேர்த்துக்கிட்டேன். இதில் வந்து புளி கரைசலையும் சேர்த்துக்கலாம். தேவையான சால்ட்டு. ஃப்ரெண்ட்ஸ், தேங்காய் துருவலை சேர்த்துட்டு இறக்கிட வேண்டியதுதான். சூப்பராக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக. கொத்தமல்லி இருந்தால் சேர்த்துக்கோங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சூடாக இருக்குது பாருங்கள், இவ்வளோ ஒரு சூப்பராக அருமையாக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சி லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கொத்தமல்லி இருந்தால் சேர்த்துக்கோங்க, சூப்பராக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you. எவ்வளோ ஒரு சூப்பராக அருமையாக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள் புளி உப்புமா. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சி லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. Rice வேகட்டும். கொஞ்சம் வந்து மில்க் ஆட் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி, இஞ்சி சேர்த்துக்கலாம், பச்சை மிளகாய் தாளிச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. குழைய வேக வைக்கணும். தாளிப்பு சேர்த்துக்கலாம். நெய்யோ அல்லது பட்டரோ சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காயம், சாதத்தில் சேர்த்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.